இருக்குது சிஸ்டர். அதனால தான் sister. Okay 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 J C bro. Hi hi அப்படிங்கிறாங்க Ramya sister. Daily live time சொல்லுங்கள் சிஸ்டர். டென் ஓ கிளாக் தான் போட்டேன். எனக்கு லைவ் ஃபோட்டோஸ் அக்கா. ஹே எனக்கு இருக்கு, நான் நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணுறேன், தூங்காமல் எனக்கு எல்லாமே இருக்குது, உனக்கு வராமல் இருக்க சொல்கிறேன். கரெக்டு தான் எஸ்கே ப்ரோ. பயமுடுத்தாதீங்க எஸ்கே ப்ரோ. பாருங்க எம்கே ப்ரோ என்னை பயமுடுத்துறாங்க. ரமாதுரை ஹாய் ஹாய்ங்க வணக்கம். Prakash bro hi. Prasad bro hi வணக்கம். மைக்கேல் வாங்க வணக்கம். ஹேன்னு வந்திருக்காங்க. ஹாயா ஹாய் வணக்கம். ஓகே எல்லாரும் லைக் போட்டுருங்க உறவுகளை. டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க சரிங்களா? லைக் லைக் போட்டுருங்க. எனக்கு இவ்வளோ நேரம் லைவ் கட் பண்ணிட்டு போய் ரெஸ்ட் எடுங்கக்கா. ஆமாம் எம்கே ப்ரோ, அப்புறம் காலையில் என்னால் எந்திரிக்கவே முடியாது. எம்கே ப்ரோ நீங்கள் பேசுங்க. கலை நீ பேசாத, உனக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன் கலை, நீ என் பேச்சை கேளு, நான் பேசுகிறேன் உன் கூட அப்புறம். ஓகே ஓகே எஸ்கே ப்ரோ, புரியுது புரியுது. ஒரு அண்ணனா நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்கிறீங்க, எனக்கு புரியுது, நான் ஏற்றுக்கிறேன். Don't tension first to schedule, keep it time after no tension. Ah okay okay sister, ரொம்ப மகிழ்ச்சி. ரம்யா சிஸ்டர் என்ன வரட்டுமா, பார்த்து பத்திரமா திரும்பவும் நான் மீண்டும் சந்திப்போம். பைபிள் அக்கா லைவில் வருவேன், நீங்களும் வாங்க சரியா அப்படிங்கிறாங்க. எனக்கு என் தங்கச்சி ஹெல்த்து முக்கியம், என்ன முடிக்காத ஒருத்தி கூட நான் பேச மாட்டேன். ஐயோ அப்படி இல்லை எஸ்கே ப்ரோ, கண்டிப்பாக நான் கேட்குறேன் கேட்குறேன் சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், இந்த லைவ் கட் பண்ணிட்டு போயிரு. ஆமாம் ஆமாங்க, இந்த நானும் இப்போ தான் கட் பண்ண போகிறேன். இல்லைன்னா என் ஃப்ரெண்ட்ஸும் திட்டுறாங்க, எல்லாரும் திட்டுறாங்க. நான் கிளம்புற டைம் வந்துருச்சு. Who is the Bible sis அப்படிங்கிறாங்க. நான் கிளம்புற டைம் வந்துருச்சு, நானும் தூங்க போகிறேன், எனக்கு தலைவலி அதிகமாயிருச்சு. ஐயோ இப்போவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிறாங்க. ஓகேவா, பாய் பாய் எல்லோருக்கும் bye bye. M K bro bye, அப்புறமா பார்க்கலாம். எம்கே ப்ரோ காலையில் பார்க்கலாம். ஓகேவா எம்கே ப்ரோ? எஸ்கே ப்ரோ கோவப்படாதீங்க, காலை லைவுக்கு வந்துருங்க. எஸ்கே ப்ரோ எதிர்பார்ப்பேன், வந்துருங்க. சிஸ்டரை ரொம்ப கோவப்படுத்தி பார்க்காதீங்க. எம்கே ப்ரோ அன்னைக்கு நான் ஒன் ஹவர் சொன்னேன், பொறுமையாக கேட்கல. இல்லை இல்லை நான் கேட்குறேன் ப்ரோ, கேட்குறேன். ஆமாக்கா கட் பண்ணுங்க. ஓகேவாக்கா? Okay okay. Muruga sister Ramya அப்படிங்க. ஹலோ சிஸ்டர் வணக்கம். பாய் பாய், மார்னிங் பார்க்கலாம், வர்றேன் நான் இருப்பேன். ஓகே வாங்க வாங்க, மார்னிங் லைவ் வாங்க, மார்னிங் லைவ் போடுவேன். எஸ்கே ப்ரோ வரணும் சரிங்களா? Okay nice smile. Thank you Ramya sister, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் நல்லா தான் பேசுனீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும் ரம்யா சிஸ்டர். டெய்லி வாங்க சரிங்களா? என்னுடைய சேனல் இருக்குது, நாமும் வளர்ந்து சாதிப்போம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சிஸ்டர். கண்டிப்பாக என் லைவ் டெய்லி வந்துருங்க ஓகேங்களா?
ஆ okay okay please sister சொல்லுங்கள். ஓகே ஓகே எல்லோருக்கும் பாய் பாய் சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணது. வேண்டியது இருக்குது உங்ககிட்ட. எஸ்கே ப்ரோ கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. சும்மாவே உங்களுக்கு வேற உடம்பு சரியில்லைங்கிறீங்க, இதில் ஏன் இவ்வளோ கோவம்? You have another சின் சேனலா? ராமம் வளர்ந்து சாதிப்போம். இருங்க, அதுலேருந்து ஒரு ஹாய் போடுறேன். அதுவும் என்னுடைய சேனல் தான். அந்த சேனலுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சரிங்களா? அதுலேருந்து ஒரு ஹாய் போடுறேன் பாருங்க. ஹாய் போட்டிருக்கேன் பாருங்க Ramya sister. Thanks C S K. Hi Ramya சிஸ்ன்னு போட்டிருக்கேன் பாருங்க. அதுதான் என் ஐடி சிஸ்டர். அதுதான் என்னோட இன்னொரு சேனல். அதில் தான் அதிகமாக லைவ் போடுவேன். அதுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க சரிங்களா? அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் என்னுடைய சேனல் தான். இதில் கூட நான் எப்பயாவது தான் லைவ் போடுவேன். அது என்னுடைய சேனல் சிஸ்டர். அது வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஓகேவா? Okay bye bye friends bye. எல்லோருக்கும் பாய் சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணது. லிங்க் போட்டிருக்காங்க பாருங்க, அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye Kalai, good night. Okay okay S K bro, bye bye.